வெளியே சிரிச்சுட்டே இருக்கீங்க, ஆனால் உள்ளுக்குள்ளே ஒன்று செத்துட்டே இருக்குது. அது தெரியுமா? மற்றவங்களுக்காக அழுது அழுது இப்போ கண்ணீர் கூட வத்தி போய் ஒரு மாதிரி மரத்து போன வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கீங்க. எல்லாரும் உங்ககிட்ட ஏன் ஒரு மாதிரி இருக்கேன்னு கேட்குறாங்க. ஆனால் ஒருத்தர் கூட உன் வலி என்னன்னு கேட்கல. இன்னைக்கு மனதேடலில் உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிற அந்த ரகசிய வலியை பற்றி தான் பேச போகிறோம். இது வரைக்கும் சொல்லப்படாத உண்மை, நம்ம எல்லாருமே ஒரு ஸ்ட்ராங் பர்சனாக நடிக்க பழகிட்டோம். வீட்டில் கஷ்டம்னா நாம தான் நிற்கணும், சொந்தக்காரங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நாம தான் தீர்த்து வைக்கணும். ஆனால் யோசிச்சு பாருங்கள், மற்றவங்களோட அழுகையை துடைக்கிற உங்கள் கைக்கு ஒரு சின்ன காயம் வந்தால் மருந்து போடக்கூட இங்கே யாருமே இல்லை. இதுதான் உண்மை. நீங்கள் வந்துட்டு எல்லாருக்குமே நீங்கள் ஒரு எமர்ஜென்சி எக்ஸிட்டாக இருக்கீங்க. ஆனால் உங்களுக்குன்னு ஒரு வழி கிடையாது. நீங்கள் மற்றவங்களுக்கு ஃப்ரெண்ட்லியாக இருக்கீங்கன்னு அவங்க நினைக்கல, நீங்கள் அவைலபிளாக இருக்கீங்கன்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் செஞ்சு கொடுத்த ஹெல்ப் எல்லாமே ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு ஒரு கடமையாக தெரிய ஆரம்பிச்சிடும். அன்னைக்கு தான் உங்கள் வலி இன்னும் அதிகமாகும். உங்கள் வலி உங்ககிட்ட என்ன சொல்லுது தெரியுமா? மற்றவங்களை நேசிச்சது போதும், கொஞ்சமாவது என்னை கவனின்னு சொல்லுது. நாம் தூங்கும் போது ஒரு இருட்டு இருக்குது தெரியுமா? அந்த இருட்டில் மட்டும்தான் உண்மையாக இருக்கும். அப்போ வர்ற அந்த தனிமை இருக்குது பாருங்கள், அதுதான் உங்கள் நிஜமான முகம். அந்த வலியை பார்த்து பயப்படாதீங்க, அந்த வலி தான் உங்களை செதுக்குது. மற்றவங்களுக்காக வாழ்ந்து வாழ்ந்து உங்கள் சுயத்தை தொலைச்சிட்டீங்க. இப்போது அந்த வலியவே ஒரு ஆயுதமாக மாற்றுங்க. யாருக்காகவும் உங்களை நீங்களே தயவு செஞ்சு தியாகம் செய்யாதீங்க. ஏன்னா நீங்கள் இல்லாமல் போனால், ச்சே ரொம்ப நல்லவன்ப்பா, அதை மட்டும் சொல்லிட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிட்டே இருப்பாங்க. இப்போது ஒரு விஷயம் பண்ணுங்க, கண்ணை மூடிக்கோங்க. உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிற அந்த சின்ன குழந்தைய நினச்சி பாருங்க. இத்தனை வருஷமாக அந்த பிள்ளையை எவ்வளோ காயப்படுத்திருக்கீங்க, மற்றவங்களுக்காக எவ்வளோ நோகடிச்சிருக்கீங்க. இன்னைக்கு அந்த தேடலை ஆரம்பிங்க, உங்களுக்காக வாழுங்க. ஏன்னா உங்கள் வலியை நீங்கள் கொண்டாடுற அன்னைக்கு தான் மற்றவங்க உங்கள் மதிப்பை புரிஞ்சுக்குவாங்க. இந்த வீடியோ உங்களை அழ வச்சிருந்தா, யோசிக்க வச்சிருந்தா, அதுக்கு காரணம் உங்கள் மனசுக்குள்ளே இருக்க அந்த வலிக்கு ஒரு குரல் கிடைச்சிருக்குன்னு அர்த்தம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் மனசோட ரகசியத்தை பேச இங்கே நான் இருக்கேன். இது Mana Thedal, நான் Subhasri.